ஒரு நடிகர் எப்படி அரசியல் கத்துக்கணும், எப்படி அரசியல் செய்யணும் அப்படிங்கிறத விஜயகாந்த் அவர்களை தான் நான் சொல்லுவேன். என்டிஆர், எம்ஜிஆர் போன்ற பெரிய முன்னுதாரணங்கள் நமக்கு இருக்கிறாங்க. பட் அவங்க எல்லார விட தலைமை பண்பு, இதை நான் யாரையும் குறைச்சு சொல்றதுக்காக நான் சொல்லல. சின்ன வயசுல இருந்து அரசியல் செயல்பாட்டுல அவர் எப்பவுமே அவர் பாலிடிக்ஸ்ல இருந்திருக்கிறாரு. நான் என் ஷூட்டிங் ஸ்பாட்ல இல்ல, சாப்பிடுறதுக்கே அவருக்கு இழுக்கணும் புடிச்சு அவர் அவங்க உதவியாளர்கள் வந்து அவர் சாப் கட்டாயப்படுத்தி சாப்பிட வைப்பாங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தர் வருவாங்க அங்க உதவி கேட்டுக்கிட்டு, இவரும் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. நடிக்கிறதுல பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மாதிரி கேஷுவலா நடிக்கிறதுக்கு எந்த ஒரு இதுனாலும் அவர் ஃபேஸ்ல வந்து அவர் சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கும். எந்த சீக்வன்ஸ்னாலும் ரொம்ப யதார்த்தமா நடிச்சிடுவார். விஜயகாந்த் சார் எக்ஸ்பிரஷன்ஸும் கியூட்டா இருக்கும். பட் நான் விஜயகாந்த் சாரை பார்க்கும்போது அவர் ஏற்கனவே கேப்டனா இருக்கிறாரு, நடிகர் சங்க தலைவரா இருக்காரு.